வணக்கம் சுட்டீஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, நான்காம் வகுப்பு பருவம் 1இல் அன்னை தமிழே என்ற ஒரு பாடல் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும். இது எதை பற்றி அப்படி பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க அம்மாவை பற்றி சொல்கிறாங்க. இப்போ வாங்க பாடலுக்குள்ளே போகலாம். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்பவளே, என்னில் வளர்பவளே, அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இந்த பாடலை எழுதியவர் யார் பார்த்தீங்கன்னா சுட்டீஸ், நா. காமராசன். நா. காமராசன். இந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட பொருள் பார்க்கலாம் வாங்க. என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் என் உடன் சேர்ந்து வளர்பவளே, உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறப்பெடுத்துள்ளேன். சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே, அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே என்று பொருள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பாட்டு ரொம்ப ஈஸியாக புரியும். அதுக்கேற்ற பொருளும் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஈஸியாக இருக்கும். இது ஒரு மனப்பாட பாடல் தான் இது. அன்னை தமிழன்ற இதில் அம்மாவை பற்றி ஒரு 10 வரிகள் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நம்மளால் படிக்க முடியும். எழுதியவர் யார் சொன்னேன்? நா. காமராசன். ஓகே சுட்டீஸ், இதுக்கப்புறம் இதில் இருக்கிற எக்ஸசைஸுங்க இருக்குது. இந்த எக்ஸசைஸை நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாட்டு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ போடுற எக்ஸசைஸ் வீடியோ உங்களை தேடி வரும். லைக், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் குட்டீஸ். வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you குட்டீஸ். Bye bye.